பெண்ணாகடம் என்ற திருத்தலம் திருப்பூங்கானை மாடம் பேர். இந்த திருத்தலத்தில் அருளி செய்த திருப்பதியத்திலே இந்த பாடல் 10 பாடல்களையும் கருத்து உணர கற்றாரும். அதோடு நிப்பாட்டல. கற்பது எல்லாருக்கும் எளிய செயல் அல்ல. அதற்கு மிகப்பெரிய படிநிலை இருக்கிறது அல்லவா? அத்தனை படியிலையும் ஏறி போய் நீங்க கற்க முடியாது. அதனால கவலைப்படாதீங்க. அடுத்த வார்த்தை சொல்றாரு, அதை கற்பவர்கள் கற்கட்டும், நீங்க செய்ய வேண்டிய வேலைன்னா கேட்டாரும். அடுத்தது கேட்டாவே அதை சமநிலை கொண்டு வந்துடுறாரு. கடினப்பட்டு 5 ஆண்டுகள் இதை போய் கற்று வல்லவர்களாக ஓதுவாமூர்த்திகள் வருகின்றார்கள். இந்த பாடல்களை கருத்து உணர கற்பவர்களாக புலவர்கள் விளங்குகின்றார்கள். அங்கே தமிழ் புலவர்கள் இந்த பாடலுடைய கருத்துக்களை எல்லாம் உணர்ந்து அதை கற்பவர்களாக இருக்கின்றார்கள். ஓதுவாமூர்த்திகளாக பயிற்சி பெறுபவர்கள் கருத்தையும் உணர்ந்து அதிலுள்ள இசை நுணுக்கத்தையும் உணர்ந்து பாடணும். ரெண்டுமே ஓதுவார்களுக்கு. ஆகவே அப்படி கற்பவர்கள் இப்படி இருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் அதற்காக வருத்தப்பட வேண்டாம், அதற்காக சிரமப்பட வேண்டாம் என்று சொல்லி கேட்டாரும். இதை கேட்டாலே அந்த சமநிலை கொண்டு வர்றார். கற்றவர்கள் அவங்களுக்கு ஒரு இது, அவர்களுக்கு ஒரு போனஸா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லியிருக்கலாம்ல. கற்றாருன்னு அந்த கற்றவர்களுக்கு ரொம்ப இன்னும் கொஞ்சம் நல்லா நல்ல நல்ல கிடைக்கும்னு சொல்லாம அவர்களுக்கு என்ன கிடைக்குமோ அதையே கேட்டாரும் அப்படின்ட்டார். ஆகவே திருமுறையை கற்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் சமமாக அங்கே பெருமான் அருளை கொடுக்கின்றான். இந்த பாடல்ல சொல்றார், கற்றாரும் கேட்டாரும் போல் முன்னோருலகத்து மேவி வாழும் விதி அதுவே ஆகும். முன்னவர்களாக விளங்குவார்கள். முன்னவர்கள்னா என்ன? முன்னவர்கள்னா உயர்ந்தவர்கள் அர்த்தம். எந்த தொழில்ல நீங்க இருக்கீங்களோ, எந்த தொண்டுல நீங்க இருக்கீங்களோ, அதுல சிறந்து விளங்கி நீங்க உயர்ந்தவர்களாக ஆகுவீங்க. சம எல்லாரோடும் நீங்களும் ஒண்ணுன்னு இருக்காம அதுல உயர்ந்த இடத்துக்கு நீங்க போயிடுவீங்க. இப்ப மருத்துவர் வந்திருக்காங்க சிவகாசில இருந்து, மருத்துவர் ஐயா சிவகாசி சிவனடியார் அறநெறி கழகம் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய தொண்டு. மூவருடைய தேவாரத்தையும் அந்த முறைமையா வெளியிட்டவங்க. வரலாற்று முறை என்று உண்டு. ஞானசம்பந்தர் எப்படி யாத்திரை ஆரம்பிச்சாரோ, நிறைவாக எப்படி முடிச்சாரோ, அதுபோல அவர் உடனாகவே செல்வது, அதான் வரலாற்று முறை என்பது. அதற்கு முன்பு பன்முறை தருமராஜத்தை வெளியிட்டிருக்காங்க, தலைமுறை திருப்பனந்தாளாதீனத்துல வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனா வரலாற்று முறை யாரும் வெளியிடல. அப்படி இருக்கும்போது நம்ம திருப்பனந்தாள் தருமையாதீனத்தினுடைய புலவர் தெய்வ திரு கு. சுந்தரமூர்த்தி ஐயா அவருடைய தலைமையிலே, அவருடைய மேற்பார்வையிலே, அவருடைய உழைப்பிலே இந்த மூவர் தேவாரத்தையும் வடிவமைத்து வரலாற்று முறை வெளியீடாக அவங்க வெளியிட்டாங்க. அந்த நூல் எங்க பார்த்தாலும் இப்ப நிறைய அடியார்களுக்கு கிடைத்து நிறைய அடியார்கள் உடனாக ஞானசம்பந்தர் உடனாகவே பயணம் பண்றாங்க, நாவுக்கரசர் உடனாகவே, சுந்தரர் உடனாகவே பயணம் பண்ணுகிறார்கள். அப்படியாக அந்த பணியை செய்தவர்கள் அவங்க ரெண்டு பேரும். அப்படி எதற்கு சொல்ல வந்த, இந்த சைவ சபையத்துல சைவ மன்றம், அது சைவ பக்த ஜனசபை அல்லவா, நூற்றாண்டு கண்ட சபை. இந்த சபையிலே அந்த சைவ தொண்டு செய்பவர்களை நாம் பாராட்ட வேண்டும். இந்த பாடலுக்கு வர்றோம் பாருங்க, கேட்டாரும் போய் விண்ணோர் உலகத்தின் விண்ணவர்களாக ஆகிவிடுவார்கள் சொன்னா, அவர்கள் இதற்காக பாடசாலையில போய் படிக்கல, தமிழ் கல்லூரியில போய் படிக்கல. தமிழ் புலவர் ஐயா சொல்லுவதையும் நாங்க ஓதுவாமுட்டிகளாக நாங்க பாடுவதையும் கேட்டு அதன் பயனாக அவர்கள் இந்த சைவ உலகத்திலே உயர்ந்தவர்களாகிவிட்டார்கள். விண்ணவர்கள்னா உயர்ந்தவர்கள். சைவ வரலாற்றிலே அவர்களுக்கு ஒரு இடம், அந்த உயர்ந்த இடம் குறிப்பிட்டு அவர்களை பற்றி குறிப்பு எழுதக்கூடிய அளவிலே அவர்கள் உயர்ந்து விடுகிறார் என்று ஞானசம்பந்த தேவாரம் தான் காரணம். கற்றாரும் கருத்து உணர கற்றாரும் கேட்டாரும் போய் விண்ணோரகத்து மேவி வாழும் விதி அதுவேயாக வினை மாயும் என்று சொன்னார். ஆகவே இந்த சபையை மிக சிறப்பாக நூற்றாண்டு கண்ட சபையை நடத்தி கொண்டிருப்போம் நம்ம ஐயா. அவர்களை பற்றி நிறைய நான் பின்னாடி சொல்ல போறோம். நான் ஒவ்வொரு பாடலுக்கு இடையில நம்ம ஒரே நேரமா சொல்லக்கூடாது. ஆகவே நம்ம சபைக்கு விருந்தினர்களாக வந்திருக்கக்கூடிய இருவரும், அவங்க ரெண்டு பேரும் மருத்துவர். ஐயாவும் ஜெயராஜையான்னு பேரு, அவங்களும் மருத்துவர். அம்மா வந்து சிவகௌரி அம்மான்னு பேரு, அவங்களும் ரெண்டு பேரும் மருத்துவர்கள். அவங்க குடும்பமே திருமுறை குடும்பம் என்று சொல்லி அவர்களை வணங்கி வரவேற்று தொடர்ந்து நாவுக்கரசு பெருமானுடைய தேவாரம். குற்றாரிலாதார்க்கு ஒரு துணையாவன துணையாவன துணை உற்றாரிலாதார்க்கு உரி துணை ஓதி நன்னூல் கற்றார், நன்னூல் கற்றார், கற்றார் பரவ பெருமை, கற்றார் பரவ பெருமை உடையன, பெருமை உடையன கற்றார் பரவ பெருமை உடையன. காவல் செய்ய விற்பாதவர்க்கு கிழவனி வானவர்களால் கொடுத்து வானவர்கள்தான் கொடுத்து கற்றார்க்கு அரும்பொருள் அரும்பொருள் வானவர்களால் கொடுக்கும் அத்தார்க்கு அரும்பொருள் தாண்டே ஐயாரம் அடித்தளவே. ஐயாரம் அடித்தளவே குற்றாரினாதற்கு ஒரு துணை ஐயாரம் அடித்தளவே கற்றார் பெருவே பெருமை ஐயாரம் அடித்தளவே ஓதி நல்லோ கற்றார் பரவ பெருமை உடையன.
ஐயாறன் அடித்தளமே பெருமை உடையன ஐயாறன் அடித்தளமே அற்றார்க்கு அருள் பொருள் ஐயாறன் அடித்தளமே அரும்பொருள் காண்க. ஐயாறன் அடித்தளமே நெஞ்சம் என்பதோர் நீடையும் தன்னுள்ளே நெஞ்சம் என்பதோர் நீடையும் தன்னுள்ளே நெஞ்சம் என்பதோர் நீடையும் தன்னுள்ளே வஞ்சம் என்பதோ நான் சுழிப்பட்டு நெஞ்சம் என்பதோ நீகயம் தன்னிலே நெஞ்சம் என்பதோ நான் சுழிப்பட்டு நெஞ்சம் என்பதோ நீகயம் தன்னிலே வஞ்சம் என்பதோ நான் சுழிப்பட்டு நான் குன்றும் தோண்டி நான் குன்றும் தோண்டி நீ திருகழித்து குன்றும் தோண்டி திருகழித்து அருள் போன்ற அருள் அருளும் ஐயாரே அருளும் ஐயாரே அருளும் ஐயாரே அருளும் ஐயாரே அருளும் ஐயாரே. அஞ்சியாதிலும் அன்பு பட்டாதிலும் அஞ்சியாதிலும் அன்பு பட்டாதிலும் நிலை அஞ்சியாதிலும் அன்பு பட்டாதிலும் நெஞ்சம் அஞ்சு ஆகிலும் நிலை நீதியூரை நீ அன்பு பட்டாகிலும் அஞ்சு நிலை அன்பு பட்டாகிலும் சூடிய உத்தமி, திரை சூடிய உத்தமி, திரை சூடிய உத்தமி.